ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என் உலகத்தில் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். வேறு ஒன்றுமே இல்லைங்க. சண்டே அதுனால நம்ம வீட்டில் எப்போவுமே ஸ்பெஷல் வந்து ஏதாவது ஒன்று இருக்கும். எல்லார் வீடுகள்லேயும் அப்படி தான். இப்போ பார்த்திங்கன்னா இன்றைக்கி சிக்கன் பிரியாணி வச்சுட்டு கொஞ்சமாக சிக்கன் வந்து பொரிச்சிட்டு ஒரு தயிர் பச்சடியை முட்டை வேக வைக்க போகிறேன். அவ்வளோதான். இதெல்லாம் நான் வீடியோவாக அப்படியே உங்களுக்கு எடுத்து கொடுத்துருப்பேன். கொஞ்சம் ஸ்பீட் பண்ணி அங்கங்கே எடுத்திருப்பேன். இன்றைக்கி சமையல் பண்ணிகிட்டே அப்படியே கொஞ்சம் நேரம் பேசிக்கிடலாம். ஏன்னா சமையல் வந்து ஃபுல்லாக எடுத்துருக்கேன், ரொம்ப நேரம் ஆகலை. அதனால் முதல்ல அரிசி ஊற வைக்கணும். வீட்டில் எப்போவுமே சமைக்கக்கூடிய பொன்னி அரிசி தான். அது வந்து எந்த அளவுக்கு எடுத்திருக்கேன் அப்படின்னா, ஒரு இந்த நான் வச்சுருக்கிறது வந்து அரை பக்கா அப்படின்னு சொல்லுவோம். அதோட இந்த கா பக்காவோட கூட கொஞ்சம் எடுத்திருக்கேன். அது வந்து போதும் ரெண்டு நேரத்துக்கு. ஒரு மூணு மூணு பேர் தான் சாப்பிடணும். அப்போ ரெண்டு நேரத்துக்கு போதும். அதிகமாக செஞ்சாலும் அது வந்து நம்ம கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு வந்து ஹெவியாக சாப்பிட்ருவோம். அது ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனால நைட்டு சாப்பாடு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. எப்போவுமே வந்து நைட்டு சாப்பாடு கம்மியாக இருக்குது நான் வந்து கவலைப்பட மாட்டேன். இருக்கவே இருக்குது. ஏதாவது ஒரு கஞ்சி மட்டும் வச்சு லைட்டாக குடிச்சிக்கிட்டு நம்ம டைம் வந்து அப்படியே கடத்தி கொண்டுட்டு போயிட வேண்டியது தான். நைட்டு ரொம்ப ஹெவியாக சாப்பிட்ற பழக்கம் கொஞ்சம் குறைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு நல்லது. அதை மட்டும் தெரிஞ்சு போச்சு. ஏன்னா நம்ம உடம்புக்கு எப்படி போகுதோ அதுக்கேற்ற மாதிரி சாப்பாடு வகையில் கொண்டுட்டு போகணும். வீட்டில் லேடிஸ்க்கு அதிகமாக ஒரு பிரச்சனைகள் வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளோ உடம்புல பிரச்சனைகளோ வர்றதுக்கு காரணமே இந்த சாப்பாடு விஷயந்தான். ஏன்னா நமக்கான சாப்பாடை நம்ம வந்து கரெக்டாக கொண்டு போகவே மாட்டோம். பிள்ளைங்களுக்கு என்ன வேணும், வீட்டுக்காரவங்களுக்கு என்ன வேணும் பார்த்து பார்த்து செய்வோம். ஆனால் நமக்கு எது வேணும் அப்படிங்கிறத பார்த்து செய்யவும் மாட்டோம். ஏதோ ஒன்று எல்லோரும் சாப்பிட்டு மிச்சம் மீதி இருக்கா, கொஞ்சமாக இருந்தாலும் அன்றைக்கி எடுத்துக்கிடுவோம், கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, மிச்சம் வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி அதையும் எடுத்து சாப்பிட்றோம். அப்போ அது நமக்கு வந்து ரொம்ப ஹெவியாகிரும், உடம்புல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கும். வயசு கொஞ்சம் கூட கூட நம்ம வந்து இந்த சாப்பாட்டில் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும். ஏன்னா ஒவ்வொரு நாட்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி பிரச்சனை மாறி மாறி வரும்போது தான் நம்ம அப்படி இருந்திருக்கலாமோ இப்படி இருந்திருக்கலாமோ அப்படிங்கிறது நமக்கு தோணிகிட்டு இருக்கோம். இப்போ பாருங்கள், சிக்கன் வந்து ஒரு கிலோ வாங்கிட்டு வந்திருந்தான் பையன். அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி நான் என்னென்னா ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். கால் கிலோ அளவுக்கு அப்படியே கொண்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஏன்னா தேவையில்லை, ரொம்ப சாப்பிட முடியாது. ஒரு அரை கிலோ அளவுக்கு தனியாக எடுத்து அதுக்கு பிரியாணிக்கு கொஞ்சம் மசாலா வந்து போட்டு அப்படி மிக்ஸ் பண்ணி வச்சுருவேன். அரிசி ஏற்கனவே முதல்ல ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சிக்கன் வந்து க்ளீன் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த சிக்கனையும் நம்ம வந்து மசாலா எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஊற வச்சிடலாம். கால் கிலோ அளவுக்கு பொரிக்கிறதுக்கு எடுத்திருக்கேன். கால் கிலோவோட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு ரெண்டு மூணு பீஸ் சாப்பிட்டா போதும், பொரிக்கிறது ரொம்ப சாப்பிட வேண்டாம். ஏன்னா ஏற்கனவே பிரியாணிலே நிறைய சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சமாக பேருக்கு பிள்ளைங்க ஆசைப்படுவாங்க, அந்த டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் ஊற இந்த மசாலா போட்டு ஊற வச்சுருக்கேன். மிச்சம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. இனிமேல் நாளைக்கு காலையிலே அவங்க வந்து காலேஜுக்கு போகும்போது அழகாக நம்ம ஏதாவது சமையல் பண்ணி கொடுத்து விட்டுக்கிடலாம். இன்னொரு நாள் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஹெவியாக சாப்பிட்றத விட கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டா நல்லது தானே. நம்ம இப்போ இருந்தே பிள்ளைங்களுக்கு அப்படி பழக்கிட்டோம் அப்படின்னா அவங்களும் நாளாக நாளாக அந்த பழக்கத்தை வந்து கரெக்டாக கொண்டுட்டு வந்துடுவாங்க.
இந்த ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் காய்கறிகள், இந்த தக்காளி, மிளகாய், அதுக்கப்புறம் மல்லி இலை, புதினா இலை எல்லாம் இருந்தது. அதை எல்லாமே எடுத்து பையன்கிட்ட கொடுத்துட்டேன். அவன் வந்து அங்கே இருந்து முன் ரூமில் இருந்து அந்த புதினா, மல்லி இலை அதெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கான். நான் வந்து இந்த வெங்காயத்தை மட்டும் நம்ம வந்து நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோன்னா அடுத்து உடனே வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வேலைகளை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ட்டு முதல்ல வெங்காயத்தை கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா தான் ஒவ்வொரு வேலையாக படபடன்னு செஞ்சுட்டே இருக்கணும். டைம் வந்து வேஸ்ட் ஆகாது. நான் கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு மணிக்கு அப்புறம் தான் கிச்சன் பக்கமே வந்திருக்கேன். வந்ததுக்கப்புறமா எல்லாமே முதல்ல அந்த அரிசி ஊற வச்சது, அடுத்தது சிக்கன் க்ளீன் பண்ணி மசாலா போட்டு ஊற வச்சேன். பிரியாணிக்கு எப்போவுமே வந்து நீங்கள் எல்லாமே ரெடி பண்ணக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு வந்து சிக்கனை க்ளீன் பண்ணி மசாலா உப்பு எல்லாம் போட்டு கொஞ்சம் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் ஊறிடும். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் அந்த பிரியாணிக்கு வெங்காயம் தக்காளிலாம் வதக்கிட்டு அந்த சிக்கனையும் போட்டு நம்ம வந்து அதிலே கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணி வேக விட்டோம் அப்படின்னா அந்த சிக்கனோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் அந்த எண்ணெயில் பொரிச்ச மாதிரி அந்த ஒரு ஃப்ளேவர் இருக்கும். இல்லாமல் கலர் நல்லாயிருக்கும். டக்குனு சிக்கனை தட்டினோமா அரிசியை தட்டினோமா அப்படின்ட்டு போட்டு வச்சோம் அப்படின்னா அது நல்லாவே இருக்காது. ஒரு மாதிரி வெள்ளையாக இருந்துக்கிட்டு டேஸ்ட்டும் இருக்காது, சப்புன்னு இருக்கும். அதனால இந்த மாதிரி தான் நான் வந்து செய்வேன். இப்போ வெங்காயத்தை வந்து கட் பண்ணி இந்த நெய் எண்ணெய் எல்லாம் ஊற்றி குக்கரில் தான் இன்றைக்கி வைக்க போகிறேன். எல்லாமே போட்டு வதக்கிக்கிட்டு இருக்கேன். அடுத்தது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சுத்தமாக காலி ஆகிட்டு, அதனால் இப்போ அவசரத்துக்கு கொஞ்சமாக எடுத்துடலான்ட்டு அதையும் கொஞ்சம் தட்டி கொஞ்சமாக இதில் சேர்த்தாச்சு. பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். கடைசியில் எப்போவுமே இந்த வெங்காயம் வதக்குனதுக்கு அப்புறமா பட்டை மசாலா போட்டால் நல்லது, வாசம் வந்து ரொம்ப அதிகமாக வராது அப்படின்ட்டு ஏதோ ஒரு ரீல்ஸில் பார்த்த ஞாபகம், ஏதோ சமையல் பண்ணுறவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால இன்றைக்கி அந்த மாதிரி வைக்கலாம் அப்படின்ட்டு முதல்ல வெங்காயம் எல்லாம் வதக்குனதுக்கப்புறமா இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் சேர்த்துருக்கேன். ஆனால் சாப்பிடும்போது உண்மையாகவே ரொம்ப நல்லா இருந்தது. அந்த கிராம்பு பட்டையோட வாசம்லாம் நமக்கு வந்து அப்படி இப்போ எண்ணெயில் போட்டோடனே அதிகமாக இருக்கும். அது வந்து சாப்பாட்லேயுமே அதிகமாக தெரியும். இது வந்து அப்படி லைட்டாக தான் தெரிஞ்சது. இன்றைக்கி சூப்பராக இருந்தது. இப்போ ஒன்று ஒன்றா நம்ம வந்து வதங்கிட்டு இருக்க டைம்லே இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி போட்டு நம்ம வந்து வேலைகளை முடிச்சிட்டு இருந்தோம்னா ரொம்ப சீக்கிரமாக வேலை முடிஞ்சிருது. இப்படி தான் போயிட்டுருக்கு. இப்போ வெ தக்காளி வதக்கிட்டு அடுத்தது ஒவ்வொரு வேலையாக பார்க்கணும். இப்போது மெயினாக ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக சொல்லணும். பெண்கள் பார்த்திங்கன்னா நமக்காக எதையுமே யோ யோசித்து செய்யவே மாட்டோம். வீட்டில் உள்ளவங்களுக்காக தான் எல்லாமே யோசித்து செய்வோம். ஆனால் இந்த நாற்பது வயசை கடந்து வரக்கூடிய டைமில் பெண்களுக்குள்ள பிரச்சனைகள் பார்த்திங்கன்னா எது எது எப்போ வருதுன்னு சொல்ல முடியாது, தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதில் நானும் ஒரு ஆள் தான். என்னை மாதிரி நீங்களும் சோம்பேறித்தனம் இல்லாமல் ரொம்ப ஆக்டிவாக இருக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ. சோம்பேறித்தனமாக இருந்தாலே நம்ம சாப்பிட்ற விஷயத்தில் கூட ரொம்ப சோம்பேறித்தனம் காட்டிட்டு இல்லைன்னா பார்த்துக்கலாம், இந்த டைம் இல்லைன்னா என்ன அடுத்த நேரம் சாப்பிட்டுடலாம், எல்லாருக்கும் சேர்த்து செய்யும்போது சாப்பிட்டுடலாம் அப்படிலாம் விட்டுருவோம். கண்டிப்பாக அப்படிலாம் இருக்கவே இருக்காதிங்க. ஏன்னா நம்மளோட ஆரோக்கியம் தான் நம்ம ஃபேமிலிக்கு ரொம்ப முக்கியம். நம்ம நல்லா இருந்தால் தான் குழந்தைங்களையோ வீட்டில் இருக்கவங்களையும் நல்லா பார்த்துக்க முடியும். நம்ம வந்து நோய் பிடிச்சி நோய் பிடிச்சி படுத்து கிடந்தோம் அப்படின்னா அங்கே வீட்டில் உள்ள வேலைகள்லாம் அது அது பாட்டுக்கு இருந்துகிட்டே இருக்கும். பிள்ளைங்களையும் கவனிக்க முடியாது. அதனால் எப்போவுமே அந்த மாதிரி மட்டும் யோசிக்கவே செய்யாதீங்க.
நான் வந்து என்னோடய அனுபவத்தினால உங்களுக்கு இந்த அளவுக்கு சொல்கிறேன். ஆனால் நான் ரொம்ப சோம்பேறி தாங்க. எப்போவாவது ஒரு டைம் வந்து ஸ்பீடாக வேலை செய்வேன். அடுத்தது வந்து அப்படியே டல்லாகவே உட்காந்துருவேன். ஒரு வேளை வயசு போகிறதுனால அப்படி இருக்குமா என்ன அப்படிங்கிறது தெரியலை. இருந்தாலும் எனக்குன்னு ஒரு வேலை இருக்குது வீட்டில். வீட்டு வேலைகள் எல்லாம் முடிக்கணும். அதுக்கப்புறமா நான் ஒரு டெய்லர் டெய்லர் வேலையும் வந்து நான் கரெக்டாக கொண்டுட்டு போகணும். முடிஞ்சால் நாலு நாள் கொஞ்சம் வேகமாக வேலை செய்வேன். நாலு நாளுக்கு அப்படியே கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துருவேன். உடம்பு கொஞ்சம் இந்த டயர்டாக இருக்க டைமில் என்னாகும் அப்படின்னா, சரி இன்றைக்கி வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துடலாம் அப்படின்ட்டு விட்டுருவேன். அப்புறம் அந்த நான் ரெண்டு நாள் மூணு நாளைக்குள்ளே செ வேலையை மறுபடியும் இழுத்து போட்டு செய்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், நான் வந்து கொஞ்சம் சோம்பேறி அப்படின்ட்டு. இருந்தாலும் என்னை மாதிரி இருக்காமல் உங்களுக்குன்னு ஒரு வேலை இருக்குது அப்படின்னா கரெக்டாக கொண்டுட்டு போங்க. இனி தொடர்ந்து வரக்கூடிய வேலைகளில் நம்ம வந்து நம்ம வேலைகள் எல்லாம் எப்படி பார்க்கலாம், நம்ம டெய்லரிங் ஒர்க்கெல்லாம் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதே நான் அந்த வீடியோவில் காமிக்கிறேன். ஏற்கனவே நமக்கு வந்து ஒரு டெய்லரிங் சேனல் இருக்குது, அது ஒன்று நான் ரன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தெரியல அப்படின்னா கேளுங்க கமெண்டில். நான் வந்து டெ என்னோடய சேனல் பேர் வந்து சொல்கிறேன், தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. இப்போ வந்து எல்லாம் மசாலா எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு தண்ணி வந்து ஏற்கனவே ஒரு ஸ்டவ்வில் வந்து கொதிக்க வச்சு அதையும் ஊற்றிட்டு, அது கொதித்ததுக்கப்புறமா மறுபடியும் அரிசி ஊற வச்சுருந்து எடுத்து சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு மூணு விசில் வர கொதிப்பேன். ஏன்னா இந்த பொன்னி அரிசி வந்து கொஞ்சம் நின்று தான் வேகும். அதனால அது கொஞ்சம் ஒரு மூணு விசில் வர வைப்பேன். அதுக்கப்புறமா முட்டை வேக போட்டிருக்கேன், அதுவும் வெந்துட்டுருக்கு. சிக்கனும் பொரிச்சாச்சு. தயிர் கூட்டம் அப்படியே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி எவ்வளோ அழகான சாப்பாடு பார்த்தீங்களா, ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணியிருக்கேன். இந்த வேலைகள் எல்லாமே செய்கிறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ரொம்ப சோம்பேறித்தனமாக இருந்தேன். கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தேன். இந்த சோம்பேறித்தனமாக இருக்கிற டைமில் வந்து அப்படியே எந்த வேலை கிடந்தாலும் அப்படியே போட்டுட்டு போய் படபடன்னு குளிச்சிடணும். குளிச்சுட்டு நம்ம வந்து நீட்டாக ஆகிட்டு வந்துட்டோம்னா, அதுக்கப்புறம் நம்ம வீட்டை பார்க்கும்போது ஐயோ நம்ம நீட்டாக இருக்கோம், நம்ம வீடு நீட்டாக இல்லையே அப்படிங்கிற மாதிரி தோணும். நம்ம மைண்டு வந்து கொஞ்சம் அப்படியே வந்து புதுசாக யோசிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் படபடன்னு வந்து வேலைகளை பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் நான் இன்றைக்கி என்னோடய வேலைகளை வந்து ஆரம்பித்தேன். பரவாயில்ல, சீக்கிரமாக சமையல் எல்லாம் முடிச்சாச்சு. கடகடன்னு வேலைகள் எல்லாமே நடந்துட்டு இருந்து இப்போ பாருங்கள் பிரியாணி எவ்வளோ அழகாக ரெடி ஆகிருக்குன்னு. பாஸ்மதி ரைஸ் கூட அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். இந்த மாதிரி நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற பொன்னி அரிசியிலேயே முக்கால்வாசி டைம் வந்து பிரியாணி பண்ணிடுவோம். அதுக்கப் இல்லை யாராவது வீட்டுக்கு வர்றாங்க, இல்லைன்னா என்றைக்காவது ஒரு நாள் வந்து நமக்கு பாஸ்மதி அரிசியில் சாப்பிடலாம் போல் இருந்தது அப்படின்னா அன்றைக்கி வந்து பாஸ்மதி அரிசியில் செஞ்சுக்குவேன். சூப்பராக ரெடி ஆகிட்டு. இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான அசத்தலான சாப்பாடு. எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் இப்படி இருக்குமா அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகம் தான். ஏன்னா என்னோடய வேலைகள் வந்து அதிகமாக இருக்க டைமில் சாப்பாடை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிடுவேன். பிள்ளைங்க வந்து கொஞ்சம் வருத்தப்படுற மாதிரி நடந்துக்க தான் செய்வேன். நானுமே அப்படி தான் கொஞ்சம் சோம்பேறி. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பெல் பட்டனை ஆன் பண்ணி நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள், சப்போர்ட் கொடுங்க. அவ்வளோதாங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.